சொல்லிட்டாங்க, வேட்பாளர் மைக்க கொடுத்து சொல்லிட்டாரு. சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
நன்றி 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 நன்றி.
கேமரா வண்டி மட்டும்தான் பின்னாடி போகணும். பாக்கி எல்லா வண்டியும் நீங்க வந்து வெளில கொஞ்சம் தயவு செய்து வெளில விட்டுருங்க. எல்லா டூ வீலர் முன்னாடி போ, இந்த பின்னாடி வா. வாகனம் வந்து இப்பதான் நெருப்பு விடுற மாதிரி நாங்க உணர்றோம். உங்களாலதான் இது நேரிட்டோம். ஒவ்வொரு நாளும் நாங்க செய்யறதா செய்வோம்னு திட்டிட்டு இருக்கீங்க. போங்க போங்க போங்க. நம்ம வண்டி நிறுத்தாதீங்க. வாகன வண்டி பிரச்சார வண்டி போயிட்டே இருக்கலாம். அமைச்சர் நம்ம எல்லாம் நிக்கிற வண்டியை நீங்க மூவ் பண்ணிட்டு இருந்தாதான் அவங்க போவாங்க. ராயர் இந்த பகுதியைச் சேர்ந்த ராஜா, இபி மற்றும் நண்பர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இதோ வரவேற்பு அளிக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த பகுதியினுடைய நகர்மன்ற உறுப்பினர் சித்தப்பா இபி ரமேஷ் உங்களுக்கெல்லாம் நெஞ்சார்ந்த நன்றி. நம்முடைய நகர்மன்ற தலைவர் அவர்கள் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். வெளியே வெளியே விடு. அமைச்சர் அவர்களுக்கு இதோ ரோஜாப்பு மாலை அணிவிக்கப்படுகிறது. சட்டை வீணாக்கினால் மேல துண்டு போட்டு போட.
ஏய் ஏய் டேய், அந்த பொடி நோட் சொல்றேன், பொடி நோட் சொல்றேன். சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
என்னன்னா எல்லாருமே கொடி இப்படிதான் விடுவாங்களாண்ணா? என்ன ஒரு காமன் சென்ஸ் ஒண்ணுமே தெரியாம படிக்கிறான்.
டேய் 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 டேய்.
வாக்காளர்களே, மறந்து விடாமல் உங்களுடைய பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு, ஏன் பாலே கொஞ்சம் வேகமா வழிய விடணுமா? அமைச்சர் சொல்றாங்க கொஞ்சம் குயிக்கா போயிட்டு இருப்போம், நிக்க வேண்டாம்.
சிறப்பாக வரவேற்பு நல்கிய நகர்மன்ற தலைவர் அவர்களுக்கும் அருமையண்ணன் கே ஆர் எஸ் அவர்களுக்கும், ராயர் அவர்களுக்கும், இ பி ரமேஷ் அவர்கள், நகர்மன்ற துணைத் தலைவர் முத்துக்குமரன் அவர்களுக்கும், தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய நகர செயலர் அருமையண்ணன் குமாரன் அவர்களுக்கும், ராயர் அவர்களுக்கும், கோவி பாபு பாலு அவர்களுக்கும், விடுதலை நகர செயலர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திராவிட கழகத்துடைய சித்தார்த்தன் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எழுச்சியோடு இங்க பானை சின்னத்திற்கு உங்களுடைய வாக்குகளை அளிப்பேன் என்று சொல்லி கட்டியம் கூறிய திராவிட முன்னேற்ற கழக இந்தியா கூட்டணியுடைய தோழர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் பானை சின்னம், மறந்துடாதீங்க. அருமை என்ன மக்கின்னு வந்துட்டு இருக்காங்க. குமரன் தமிழக வாழ்வு கட்சி குமரன் வந்துட்டு இருக்காங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர் அருமையண்ணன் வி எம் சேகர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதோ உங்கள் பானை சின்னத்திற்குள்ளே வாக்கு கேட்டு எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் உங்கள் இல்லங்களை நாடி பானை சின்னத்திலே வாக்களிங்கள் வாக்களிங்கள் என்று கேட்டு உங்கள் இல்லங்களை நோக்கி இருகரம் கூப்பி வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெரியவர்களே, நண்பர்களே, மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை உரிமைத் தொகையாக வழங்கிய தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய ஆதரவுப்பட்ட சின்னம் தான் பானை சின்னம். மகளிருக்கு இலவச பஸ் பாஸ் வழங்கி இன்னைக்கு மகளிர் எங்க நினைச்சாலும் போலாம், மளிகை கடைக்கு போலாம், காய்கறி கடைக்கு போலாம், நினைச்சா ஊருக்கு போலாம். எப்படி மகளிருக்கு இலவச பஸ் பாஸ் வழங்கிய சின்னம் தான் பானை சின்னம். தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆதரவுப்பட்ட சின்னம் தான் பானை சின்னம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஆசை பெற்ற சின்னம் தான் பானை சின்னம். அம்மா மறந்துடாதீங்க, ஐயா மறந்துடாதீங்க. காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த டூ வீலர்ல வந்திருக்க தோல் வண்டிக்கு முன்னாடி போங்க, டூ வீலர் தோழர்கள் முன்னாடி போங்க, காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இன்னும் நம்ம நாலஞ்சு வார்டு பார்க்க வேண்டியது இருக்கு. அம்மா மறந்துடாதீங்க அம்மா. வெற்றியின் சின்னம் பானை சின்னம், நமது சின்னம் பானை சின்னம், பானை சின்னம் மறந்துடாதீங்க ஐயா. பெரியோர்களே, தாய்மார்களே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை ஆசை பெற்ற சின்னம் தமிழக முதல்வர் டாக்டர் மு க ஸ்டாலின் அவருடைய ஆதரவு பெற்ற சின்னம் பானை சின்னம். மறந்துடாதீங்கம்மா. உங்கள் இல்லங்களை நோக்கி இரு கரம் கூப்பி என்னாலும் அமைச்சர், வேளாண் துறை அமைச்சர் அவர்கள் இதோ உங்கள் இல்லங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்துக்கு வாக்கு கேட்டு அம்மா மறந்துடாதீங்கம்மா. மகளிர் உதவித்தொகை ஒரு கோடி பதினாறு லட்சம் குடும்பங்களுக்கு உரிமைத்தொகை வழங்கிய சின்னம் பானை சின்னம். தளபதி மு க ஸ்டாலின் ஆசை பெற்ற சின்னம் பானை சின்னம். மறந்துடாதீங்கம்மா, அம்மா மறந்துடாதீங்க. பானை சின்னம், பானை சின்னம். உங்களுக்கு இலவச பஸ் பாஸ் வழங்கிய சின்னம் பானை சின்னம். மறந்துடாதீங்க ஐயா, மறந்துடாதீங்க. பானை சின்னத்திற்கு வாக்கினை கேட்டு இதோ உங்கள் இல்லங்களை நோக்கி எங்களுடைய அமைச்சர், என்னால் அமைச்சர், வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும், சிதம்பரம் நாடாளுமன்ற வெற்றி கூட்டணி வெற்றி வேட்பாளர் திருமாவளவன் அவர்களும் இதோ கூட்டணி கட்சி தலைவர்களோடு புடைசூழ உங்கள் இல்லங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, மறந்துடாதீங்கம்மா. பானை சின்னம், பானை, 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 பானை சின்னம்.
பானை பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் வெற்றி வேட்பாளர் தோழர் Thiruma அவர்களும் கூட்டணி கட்சி தலைவர்களோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். அருமைக்கும் பெருமைக்கும் உரிய வாக்காளர் பெருமக்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை, புனிதமான வாக்குகளை பானை